ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நம்ம பிளாக் காஃபி போடலான்னு டப்பாவெல்லாம் எடுத்தாச்சு. அதில் கொஞ்சோண்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினோன்னே தண்ணி ஊற்றினோன்னே அதை அப்படியே எடுத்து கேஸில் வச்சிடலாம். கேஸை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் லைட்டாக மீடியம் ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா, இங்கே பக்கத்தில் நம்ம எதில் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராஜம் சுக்கு காப்பியில் தான் போட போகிறோம். இது நல்லாயிருக்கும். அஞ்சு ரூபா பேக்கு தான். வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கொதிஞ்சோடனே அதில் அந்த ராஜம் சுக்கு காப்பியை எடுத்து கொஞ்சோண்டு கொட்டிட்டுருந்தோம். கொட்டினோடனே கொஞ்சம் கலர் வராது, அப்போயே கொஞ்சம் நேரம் ஆகும். பாக்கெட் ஃபுல்லாக கொஞ்சம் கொட்டிருங்க. ஆல்ரெடி ரெண்டு நாள் போட்டிருந்தேன். அதை கொட்டி முடித்தோடனே சர்க்கரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் போட்டோன்னே ஒன்றரை டீஸ்பூன் போட்டோன்னே ஒரு அஞ்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ரொம்ப ஸ்பீடெல்லாம் வைக்காதீங்க. மீடியம் ஸ்பீடில் வச்சோன்னே நல்லா கொதிஞ்சு வரட்டும். இந்த அளவு ஸ்பீடில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிஞ்சு இப்படி கொதிஞ்சு வந்தோடனே ஸ்டவ்வை கொஞ்சமாக ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை அப்படியே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளாக் காஃபி ரெடி. இது நீங்கள் வடிகட்டி டீ குடிச்சிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ்.